வணக்கம் நேயர்களே, Bhakthi Arul என்ற காணொலியின் மூலம் உங்களை கண் காண்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, financial astrologer. இன்றைய காணொலியாக நாம் பா காண இருப்பது விசாகம் என்ற நட்சத்திரத்திலே நம்முடைய முருகன் பெருமானுக்கு எப்படி விசேஷமாக இருக்கிறது என்று பார்ப்போம். வரக்கூடிய வைகாசி விசாகம் ஆனது ரொம்ப முக்கியமானது. எப்படின்னா, ஒரு ஒரு மாதத்திலும் நம்ம தமிழ் மாதத்துக்கு பேர் என்னென்னா, அந்தந்த பௌர்ணமியும் போது என்ன நட்சத்திரத்தில் அந்த சந்திரன் ட்ராவல் பண்ணுறாரோ அந்த பேர் தான் நம்ம இங்கே மாதத்தின் பேராக வைத்திருக்கிறோம். சித்திரை நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணும்போது சித்ரா நட்சத்திரம், சித்திரை மாதம். வைகாச விசாக நட்சத்திரத்தில் வந்து வைகாச மாதம் விசாக நட்சத்திரம்னு இங்கே வச்சுருக்கோம். விசாகம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் சந்திரன் மூவ் ஆகிறார். இந்த விசாக நட்சத்திரத்திலே இந்த விசாகனுக்கு என்ன அவ்வளோ உசத்தி அப்படின்னு பார்த்தோன்னா, எல்லா இதுலையுமே முருகனுக்கு வசதி தான், கார்த்திகையில் வசதி. ஆனால் இந்த விசாகத்தில் என்ன வசதி அப்படின்னு போய் பார்த்தோம்னா, இந்த விசாகத்தில் இந்த பௌர்ணமியான அந்த சந்திரன் வரும்போது அங்கே கார்த்திக்குள்ளார கார்த்திகை நட்சத்திரத்தில் அவர் ட்ராவல் பண்ணுவார். கத்திரியோட வந்து அந்த ட்ராவல் ஸ்டார்ட் ஆயிரும். கார்த்திகை நட்சத்திரம் நமக்கு தெரியும், அதுதான் நம்ம முருகன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு தெரியும். அதில் இன்னொரு விசேஷம் இருக்குது. இந்த மா இந்த வருடம் ஓடக்கூடிய அந்த பௌர்ணமி அன்று கிரிவலம் நம்ம திருவண்ணாமலையில் இருக்கு இல்லையா, அந்த கிரிவலமும் அன்றைக்கி தான் ஸ்டார்ட் ஆகுது. கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய அந்த அண்ணாமலை ஜோதியை அரோகரான்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் அந்த கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த கிரிவலத்தில் இந்த கார்த்தி கார்த்திகேயனுக்கான விசாக நட்சத்திரத்தை கொண்டாட போகிறோம். இப்போ இந்த கோரிலேஷன் பார்த்துக்கிடுங்க. அந்த கார்த்தி நட்சத்திரத்துக்குள்ளே சூரியன் வரார். கார்த்திகேயனானவனுக்கு இங்கே விசேஷமாக விசாக நட்சத்திரத்தில் அவருக்கு விழா எடுக்கிறோம் அப்படின்றது தான் இதனுடைய சிறப்பு. இந்த வைசாக மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த சிறப்பினாலே இந்த விசாகனுக்கு நமக்கு, ஏன்னா அதுலேருந்து தான் நமக்கு கார்த்திகை பெண்டிர் வராங்க. அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் ஆகுது. இப்படின்னு தான் அந்த எபிசோட் ஆஃப் விசாகத்தை பொறுத்தவரை பார்ப்போம்.
இங்கேயும் நம்ம என்ன யோசிக்கிறோம், என்ன பார்க்க வேண்டும்னாக்க, இந்த முருகன், முருகன்னாலே செவ்வாயின் அதிபதி. இவர் செவ்வாய்க்கு உட்கார்ந்திருக்கிற ஒரு அதிதேவதை. இந்த தேவத்தை என்ன பண்ண போகிறாருன்னா வெற்றிகளை கொடுக்க போகிறார், தைரியத்தை கொடுக்க போகிறார், எதையுமே நான் சாதிக்கணுங்கிற எண்ணத்தை கொடுக்க போகிறார். அதனால் யாருக்கெல்லாம் அப்படி மனசு சோர்ந்து இருக்குதோ, என்னால் எதுவுமே முடியலையேன்னு ஒரு ஃபீல் இருக்குதோ, அவங்க அவசியம் இந்த விசாகத்தின் போது முருகனை தரிசனம் பண்ணுவது முக்கியமான கடமையாக வைத்துக்கொள்ள வேண்டும். முருகனை பார்த்து அவருக்கு ஒரு தேனை வாங்கிட்டு போய் தேனை அபிஷேகம் பண்ணுறது, இல்லை விபூதியை வாங்கி கொண்டு விபூதி அபிஷேகத்தை கொடுப்பது, இல்லை பாலை வாங்கி கொண்டு போய் அபிஷேகம் கொடுப்பது, தயிரை வாங்கி ஏதையான கொஞ்சம் இளநீயே ஒரு இளநியை வாங்கி கொண்டு போய் கொடுத்து அபிஷேகம் கொடுக்கும்போது அவர் குளிர நாம் குளிர்வோம். ஏன்னா இந்த செவ்வாயானவர் அக்னியின் சொருவன், அதிதேவதை அக்னி. இந்த அக்னி நட்சத்திரத்துக்குள்ளார தான் இந்த இந்த விசாக நட்சத்திரத்திலேயே இந்த தாற்பயம் நடக்க போகிறது. அப்போது இது முடித்து அங்கே டிரான்ஸ்பரண்ட்டாகி ரிஷபத்தில் சூரியன் அப்படி வந்து நின்ன உடனே இந்த சைடில் நமக்கு விசாகத்தில் கிராஸ் ஆகும்போது விசாகத்துக்கு கரெக்டாக நடக்கும். அப்போ சூட்டு இன்னும் குறையலைன்னு அர்த்தம். அப்போ அவர் குளிர்விக்கிற மாதிரி நம்ம குளிர்வித்தோம்னா நம் நெஞ்சம் குளிர்ந்தா, அவர் அங்கம் குளிர்ந்தாவோ நாம் நெஞ்சம் குளிர்வோம், நாம் வாழ்வு சிறக்கும் என்பது இன்டைரக்ட் ஸ்பீச்சுன்னு சொல்லுவான். அதுதான் ஆக்சுவலி இங்கே நடக்கும். அதனால் அபிஷேகத்தை நிறைய பண்ணுவோம், அவருடைய அனுகிரகத்தை நிறைய பெறுவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.